இரத்த அளவுங்கிறது ஹெச்பி ஹீமோகுளோபின் வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுவோம். அது வந்து 10க்கு மேலே இருக்கணும். 8னா கொஞ்சம் குறைபாடுன்னு அர்த்தம். 8னா அனிமியா. ஒன்று ரத்தம் ஊறுறது குறைஞ்சாலும் அதில் அயன் டெஃபிஷியன்சி தான் நமக்கு பொதுவாக உள்ளது. இரும்பு சத்து குறைபாடாக இருந்தால் ப்ரொடக்ஷன் குறையும். அல்லது ரீனல் ஃபேக்டர், ஏதாவது ரீனல் ப்ராப்ளம் இருந்தால், கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தாலும் மெச்சுரேஷன் ஃபேக்டர் வராது. அதனால் அந்த சிவப்பணுக்கள் வந்து முழுவதும் அது வந்து முழு திறனையோடு இருக்காது. அதனால் ஹெச்பி குறையும். இது வந்து டிசீஸ்ட். நீங்கள் அயன் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தா சரியாயிடும். அயன் டெஃபிஷியன்சி அனிமியாங்கிறது இரத்த குறைவாக இருக்கிறது. இதில் சிலருக்கு இரத்த போக்கு அதிகமாக இருக்கலாம். அவங்களுக்கு பீரியட்ஸு லேடியாக இருந்தேன்னா அவங்களுக்கு வந்து மாத இழப்பு இருக்கு இல்லையா, மாத விடாய் வந்து அதிகமாக பட்டதுனாலும் பிளட் லாஸ் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இல்லாமல் இர்ரெகுலராக மாதத்துக்கு 2 தடவை வரும். சிலருக்கு ஒரு நாள் ஒரு தடவை வந்துன்னா 10 நாளைக்கு நிற்காது, போயிட்டே இருக்கும். அப்போ இதில் இழப்பு அதிகமாக இருக்கும். அப்போ அது மெனரேஜியான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதை கரெக்ட் பண்ணணும். சிலருக்கு ப்ளீடிங் பைல்ஸு, ஃபிஷர் பைல்ஸுன்னு சொல்லிட்டு மூல வியாதி இருந்தாலும் அவங்களுக்கு அறியாமலே அவங்க மோஷன் போகும்போது போயிடும், பிளட்டு லாஸ் இருக்கும். அந்த மாதிரி எங்கெங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரம்பலை அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கேயோ ஓட்டை இருக்குன்னு அர்த்தம், இல்லை சரியாக தண்ணி ஊற்றலைன்னு அர்த்தம் தானே. அப்போ சரியான அளவுக்கு அந்த ரத்தம் ஊறக்கூடிய உணவுப் பொருட்கள் கிடைக்கல, அல்லது ரத்தப்போக்கு ஏதாவது இருந்தால் அதை நம்ம முதல்ல கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணிவிட்டு அயன் டெஃபிஷியன்சி அனிமியா தான், இரத்த குறைவு வந்து உணவு உள்ள இரும்பு சத்து குறைபாடுனால வருதுன்னா அயன் டேப்லெட்ஸ் கொடுக்கலாம். அயனும் புரோட்டீனும் உள்ள மாத்திரைகள் கொடுக்கலாம். சிலருக்கு ஃபோலிக் ஆசிடுங்கிற அந்த அமிலமும் சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும். கொடுத்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து கொடுத்தா தான் அந்த ஹெச்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். ஒரு மாதத்துக்கு 1 கிராம் தான் கூடும். இல்லை ரொம்ப குறைவாக இருக்குது, 4 கிராம் இருக்குது, 5 கிராம் இருக்குன்னா அவங்களுக்கு 2 பாட்டில் பிளட்டு ஏற்றிட்டு ரத்தம் ஏற்றிட்டு அவங்க கம்பேட்டிபிளாக என்ன குரூப் பண்ணி பார்த்து 2 பாட்டில் ரத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அயன் மாத்திரை கொடுக்கலாம். அயன் மாத்திரைகளை டாலரேட் பண்ண முடியலன்னா குளுக்கோஸில் போட்டு ஏற்றிடலாம். அயன் ஊசி வருது, ஒரு வாரத்துக்கு ஒரு ஊசி குளுக்கோஸ் போட்டு அதில் போட்டு ஏற்றினோன்னா ஒரு மாதத்துக்குள்ளே 2 கிராம் கூடிரும். அப்படியே 2 கிராம் 2 கிராம் 2 மாதம் குடிச்சுன்னா 4 கிராம் கூடிரும். அது மாதிரி வைத்திய முறைகள் இருக்குது. அப்போ உணவு முறையில் எடுத்துக்கிட்டால் கீரை, நல்ல கீரைகள் டெய்லி சேர்த்தாலே போதும். அதிலே அயன் நிறைய இருக்குது. கீரை சேர்க்கணும். அப்புறம் தானிய வகைகளில் சிறுதானியங்கள் நல்லது. சிறுதானியங்கள் இரும்பு சத்து நிறையா இருக்குது. கேப்பையில் நல்ல சத்து இருக்குது. கேப்பை மாவுல உள்ள பலகாரங்கள், கேப்பைக்கூழு, களி, கேப்பை தோசை, அந்த மாதிரி வாரத்தில் 2 நாளைக்கு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அதில் உள்ள துவையல் ஒன்று டெய்லி ரெகுலராக நீங்கள் சேர்க்குற மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் டயட்லேயே சேர்த்துக்கலாம். அது போக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டை, மீன், பால், அந்த புரோட்டீன் வேணும்ல. அயன் உற்பத்தி ஆகி அந்த இரத்த அணுக்கள் வரணும்னா ஹீம்ங்கிறது அயன், குளோபின்ங்கிறது புரோட்டீன். அப்போ புரதச்சத்து உள்ள பொருட்களும் கொடுக்கணும். இப்போ அயன் ஸ்டோர் ரொம்ப குறைவாக இருக்கும் இந்த மாதிரி டெஃபிஷியன்சி அனீமியா உள்ளவங்க. அப்போ ஒரு மாதம் சாப்பிட்டு நிப்பாட்டக்கூடாது. தொடர்ந்து 3 மாதம் 4 மாதம் சாப்பிட்டா தான் அந்த குறைபாடு நிவர்த்தி ஆகும். பூச்சி மருந்தும் ஒன்று கொடுத்துக்கலாம். சிலருக்கு வயிற்றுல பூச்சி இருந்தாலும் அந்த கொக்கி புழு இருந்தால் லாஸ் இருக்கும், இன்விசிபிள் லாஸ், ஒன்றும் தெரியாது. மோஷனில் அந்த கிருமி கடிக்கிறதுனால அதில் இரத்த கசிவு வந்து போயிடும். அதனால் பூச்சி மருந்தும் கொடுத்துட்டு அயன் டேப்லெட்டும் கொடுத்தா சரியாயிடும்.